டிஆர்பியோட ஆனுவல் பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தொடர்ந்து ஒரு மூணு நாட்களாகவே வந்து இந்த ஆனுவல் பிளானை பற்றி நம்ம செய்தியை வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில் இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். ஸோ இன்றைய தினமும் இந்த ஆனுவல் பிளானை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ப்ளஸ் அதோட பிஜிடிஆர்பி எக்ஸாம் பற்றியான தகவல். இதில் வந்து டிஆர்பி ஆனுவல் பிளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ எப்போது அப்படின்னா ஒரு வித்தின் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த டிஆர்பி ஆனுவல் பிளான் உங்களுக்கு வர வாய்ப்பு உள்ளது. ஓகேவா? நாளை நாளை மறுநாள் அப்படின்ற ஒரு கணக்கில் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே இல்லை அப்படின்னா ஃபோர் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த ஆனுவல் பிளானால் டிஆர்பிலேருந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது ஒரு ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த P G T R B exam, so P G T R B exam இந்த ஆனுவல் பிளான் நம்மளுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இரநூத்தி சில்லற போஸ்டிங், கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தெட்டோ இரநூத்தி அறுபத்தி மூணு போஸ்டிங் பக்கமும் நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணல. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானில் வரும், எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்றதுக்கான ஒரு கொஷின் இருக்கும் எல்லாத்துக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்மளுக்கு வைக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைப்பாங்களா அப்படின்ற கொஷின் நம்மளுக்கும். அதுக்கு எக்ஸாம் நம்ம படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த டிஆர்பி ஆனுவல் பிளானரில் ரெண்டாயிரத்தி இருபதுல கண்டிப்பாக பிஜிடிஆர்பிக்கான காலி இடங்களும் இருக்குது. ப்ளஸ் எக்ஸாமும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன் நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் சரி, ஸோ புதுசாக படிக்கிறவங்க ப்ரிப்ரேஷன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது, இவ்வளோ வேக்கன்சி தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் அப்டேட்டாக ஒரு நம்ம ஸ்கூல் வந்து ஹை ஸ்கூல் வந்து ஹை செகண்டரி ஸ்கூலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட காலியிடங்கள் வந்து உரு உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு ஒரு கேட்டகரி தான் சூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே அந்தந்த பொசிஷனில் பதவி இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆயிரத்தி முந்நூறு போஸ்டிங் பக்கம் நம்மளுக்கு கீழே இறக்க சொல்லிட்டாங்க, எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போனா ஸோ இப்போ இதெல்லாம் வச்சுட்டு நம்ம எவ்வளோ வேக்கண்ட் இருக்கும் அப்படின்றத நம்ம பிளான் ஆர்வம் பிளானில் தான் நம்ம பார்க்க முடியும். எல்லாமே ஒரு ஆக்சலேஷனாகவே வந்து இருக்குது. ஒரு பர்ஃபெக்டான ஒரு டிசிஷனும் முடிவும் நம்மளுக்கு இல்லாதனால வேக்கண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யூகிக்க முடியாது. போன லாஸ்ட் டைம், அதாவது போன டைம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் காட்டிலும் இந்த டைம் வந்து கம் நம்மளுக்கு குறைந்த அளவிலான வேக்கண்ட்டு தான் இருக்கும். அதான் ஒரு உண்மையான தகவல், சரிங்களா? ஏன்னா இந்த ஒரு இஷ்யூஸஸ் இருக்கிறனால அந்த தலைமை ஆசிரியர்கள் உயர்வு திருப்பி வந்து அதே பொசிஷன் வந்து போயிடணும், ஒரு கேட்டகரி மட்டும் தான் சூஸ் பண்ண முடியுங்கிறதுல ஆயிரத்தி முந்நூறு வேக்கன் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாமே அதே பொசிஷனுக்கு பிஜி அசிஸ்டண்ட்டாகவே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, இது கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நம்ம அக்யூரேட்டாக அப் சொல்ல முடியாது, அப்ராக்சிமேஷனாகவும் சொல்ல முடியாது. அப்போ இந்த டிஆர்பி அனுப்புறதுல தான் நம்மளுக்கு பிஜி டிஆர்பியோட வேக்கண்ட் எவ்வளோ வரும் அப்படின்றது தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட் ஆஃப் எக்ஸாமில் பிஜி டிஆர்பி எக்ஸாம் இருக்குது. ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்றது டிஆர்பி ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எவ் எவ்வளோ அப்ராக்சிமேஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்மளால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த டிஆர்பி ஆனுவல் பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில தினங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிவர வாய்ப்பு உள்ளது. ஏன்னா எல்லாருமே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. பத்திரிகை செய்தியாகவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லியுமே வந்து இந்த மாதிரி ஆனுவல் டிஆர்பி பிளான் வந்து நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து வந்து ப்ரெஷர் வந்து போய்கிட்டு இருக்குது டிஆர்பிக்கு. ஸோ அதனால் வந்து மிக விரைவில் வர வாய்ப்பு உள்ளது. ஒரு சில தினங்களோ இல்லை ஒரு three three or four days five five டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.